ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஒரு புடலங்காய் கூட்டு தான் வைக்க போகிறோம். ஸோ அந்த புடலங்காய் கூட்டு ரொம்ப சிம்பிளாக Cookerல் வைக்க போகிறோம். ஸோ அந்த இதை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறதுக்கு வந்து மொத்தமாக ஒரு ஒரு ரெண்டு புடலங்காய் எடுத்துருந்தேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு, அதாவது எப்படின்னா மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைஸ்க்கு கழுவி எடுத்துக்கோங்க. நீட்டாக கழுவி கட் பண்ணி இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது வந்து அரை கிலோவில் இல்லை, அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அது கால் கிலோ கொஞ்சம் கூட இருக்குது, அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது கூட நம்ம என்னெல்லாம் எடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது கூட நம்ம பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி கடலைப்பருப்பை வந்து ஊற வச்சு வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும். அதுக்காக தான் கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அதை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் இது பாசிப்பருப்பு, ஓகேங்களா, இதையும் போட்டுக்கோங்க. அப்போ இது இது வந்து ஒரு கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அப்படி இல்லை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி வேண்டாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். Cookerல் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு வச்சா போதும். ஏன்னா திரும்ப வந்து நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம், அப்போ அதையும் சேர்த்து நம்ம போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கலக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. குக்கரை வச்சு மூடிட்டு விசிலை போட்டுருங்க. அடுத்தது நம்ம வந்து இதுக்கு ஒரு மசாலா நம்ம வந்து அரைக்கணும். இப்போ நம்ம மசாலாவுக்கு என்னெல்லாம் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு சின்ன சின்ன துண்டில் ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு. லாஸ்ட்டில் தாளிக்கும் போது மட்டும்தான் ரெண்டு ரெண்டு காஞ்ச மிளகா போடுவேன். அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு வெங்காயம் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போடும்போது சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர். கூடவே கொஞ்சமாக ஜீரகம், இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப மையாக அரைக்கணும் கிடையாது, கொஞ்சம் பரபரன்னு இருந்தால் போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த Cookerல் விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மூணு விசில் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம வச்ச தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். கையில் வைக்கிறதுனாலே நல்லா வந்துச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ திரும்ப வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், அப்புறமா வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போட்டுக்கோங்க. அது போட்டோன்னுமே ஒரு வாசனை கம கம கமன்னு வருது.
போட்டு கொஞ்சமாக நமக்கு வந்து தண்ணி ஊற்றலைன்னா மனசாராது. லைட்டாக அதை கழுவி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இதில் வந்து பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டும். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, நம்ம போட்டு உப்பு கொஞ்சம் காணாது. ஸோ இந்த அளவுக்கு திரும்ப எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு சிம்மில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த பச்சை வாசனை போகும். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம நல்லா போட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்களேன், நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது செக்கு தேங்காய் எண்ணெய் தான். ஒரே ஒரு ஸ்பூன் பச்சை தேங்காய் எண்ணெயை அப்படி ஊற்றிக்கோங்க. இனி இதுக்கப்புறமா நம்ம தாளித்து வேறு ஊற்ற போகிறோம். இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கடாய் அடுப்பில் வச்சு நம்ம எப்போ மாதிரி தாளிக்க வேண்டியதான். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் ஒரு தக்காளி போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தக்காளி போடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போடல. ஒரே ஒரு சின்ன தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றியாச்சு. இனிமேல் வந்து தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கூடவே ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன், அதை உள்ளே போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும், ஓகே, அப்போ தான் வாசமாக இருக்கும். இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கருவேப்பிலை போட்டு அது கூட ஆட் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வந்து நீங்கள் பிகினராக இருந்தால் கூட செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியானது. உங்களுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடணுன்னா சாப்பிடலாம். அப்படி இல்லை இதை மெயின் டிஷ்ஷாகவே நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். நான் இப்போ சாதத்தில் உங்களுக்கு இதை போட்டு தான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும். ப்ரௌன் கலர் ஆனோடனே கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே போடுங்க, அது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த புடலங்காவுக்குள்ளே நம்ம தட்டிட வேண்டியது. சூப்பரான புடலங்காய் கூட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான புடலங்காய் கூட்டு நமக்கு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாமா? இப்போ நம்ம வந்து சாதம் வச்சுட்டு கொஞ்சம் ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ரசம் வச்சுருக்கோம். இது ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து இந்த பருப்பு போட்டு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
எப்படி இருக்குங்க? சுட சுட சாப்பிடணும் இதெல்லாம். சென்னையில் டெய்லி நைட் ஆனால் உங்களுக்கு ஒரே மழை தான். அப்படியே அந்த மழைக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து குழம்பா குழம்பே வேணாம் உங்களுக்கு, இதே செமையாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.